வணக்கம் சார்.
பெரம்பலூர் மாவட்டம் பேரளி கிராமம். இது வந்து என்னென்னா, நான் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட சுரைக்காய்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து கிருஷ்ணசாமி. நான் வந்து என்னென்னா, எனக்கு வந்து சீர்காழி இதில் வந்து இவர் சுந்தருங்கிறவர் எனக்கு விதை கொடுத்தாரு. அவர் வந்து ஒரு விதை திருவிழாவில் வந்து ஒரு பத்து பத்து விதை அதை அதுலேயும் கொடுத்தாரு. அந்த பத்து விதையையும் வச்சு இதை மாதிரி இந்த நாட்டு உற்பத்தி பண்ணி விதை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம்.
என்னென்ன ரகமான சொரெல்லாம் போட்டீங்கண்ணே? சொ சொரன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ விதைகள் இருக்குது.
ஆ இதில் வந்து என்னென்னா, சுரையில் வந்து அஞ் என்கிட்ட இருக்கிறது அஞ்சு ரகம் இருக்குது.
இது என்னென்ன ரகம் அப்படிங்கிற தெரியுங்களா?
பானை இருக்குது, பானை சுரை, சட்டி சுரை, அப்புறமேலுக்கு வால் சுரை, வெள்ளை சுரை, இப்படிங்கன்னு அஞ்சு விதமான சுரைகள் இருக்குது.
இப்போ இந்த சொரக்காய் வந்து பட்டம் எப்போண்ணே?
ஆடிப்பட்டம், ஆடி ஆவணி மாதத்துக்கு மேலே நம்ம எப்போ வேணாலும் இது பண்ணலாம்.
சரிண்ணே. எந்த சொரக்காய் வந்து அதிகமாக விளைச்சல் தரக்கூடியது?
பானை சுரை நல்லா விளைச்சல் தருது.
ஆ
ஆனால் இதில் வந்து என்னென்னா, எந்த சுரைக்காய், இந்த நாட்டு சுரைக்காயிலே உங்களுக்கு என்னென்னா, யா இது நம்ம போய் ஒரு சிட்ட கேட்ட போனோம்னா நம்ம வந்துக்கிட்டு என்னென்னா, சுரைக்காய் என்ன, நான் என்ன கால் வீங்கி இருக்கேனா, அது வீங்கி இருக்கேனா, எல்லா நீர் நீர் நோய் இது நீர் வலி இது போகிறவங்க அத்தனை பேரும் இது சாப்பிட்டவங்களுக்கு நல்ல இது இருக்கும். அதாவது வந்து சுகர் பேஷண்ட்டு மாரி உப்பு சத்து அதிகமாக இருக்கவங்க இது இதுதான் நீர் அதிகமாக வடியும், சீக்கிரமாக அந்த உப்பு சத்து இருக்கிறவங்களுக்கு குறையும். அது என்னென்னா, அவங்களுடைய அனுபவத்தில் என்கிட்ட வந்து சொன்னது இதுதான். எனக்கு வந்து திருப்பி கடைசி நேரத்தில் வந்து என்கிட்ட அறுவடையாக வரும்போது என்கிட்ட வந்து சுரக்காய் ஐம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க ஒரு காய் ஒன்று. ஏன்னா நாட்டுக்காய் அவங்கள்ட்ட கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குன்ட்டு ஒரு காய் ஒன்று ஐம்பது ரூபா அவங்களே காடு தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க. நான் பத்து ரூபாய்க்கு கூவி கூவி கொண்டு கொடுத்தேன். அப்போ யாரும் வாங்கல. கடைசி நேரத்தில் இதனுடைய இதை பார்த்துட்டு கடைசியில் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு காய் ஒன்று வாங்கிட்டு போனாங்க.
சரி. விதை வேணும்னா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாமாண்ணே?
ஆ, விதை வேணும்னா என்கிட்ட வாங்கிக்கலாம்.